Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம திரை விமர்சனத்தில் பார்க்க போகிற படம் siren. jayamravi keerthysuresh நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் siren. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். பதினாலு வருஷமாக ஜெயிலில் இருக்க jayamravi இது வரைக்கும் அவர் பொண்ணை பார்க்காம பதினாலு வருஷமாக ஜெயிலில் இருக்கார், ஆயுள் தண்டனை கைதி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னோட வேலையில் கொலைப்பழியை சுமந்துக்கிட்டு சஸ்பெண்ட் ஆகிருக்கிற keerthisuresh. மறுபடியும் கீர்த்தி சுரேஷுக்கு வேலை கிடைக்க ஜெயிலேருந்து பரோலில் வராரு jayamravi. எதுக்கு வராருன்னா அவரோட பொண்ணை பார்க்க இல்லை, தன்னோட அப்பா உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஜெயிலில் இருக்கிற மேலதிகாரி உத்தரவின் பேரில் பரோலில் வராரு இரண்டு வாரத்துக்கு. தான் பொண்ணு அப்பா மேலே கோபமாக இருக்கா, இது வரைக்கும் பிடிக்காத ஒரு ஆள்னா அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா தான். அவங்க அப்பா வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட சித்தி வீட்டில் போய் தங்கிடுறாங்க. இந்த சூழ்நிலை தான் கீர்த்தி சுரேஷும் ஜெயம் ரவியும் சந்திக்கிற சூழ்நிலை வருது. அவர் இருக்க ஏரியாவில் தான் keerthisuresh இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அந்த ஸ்டேஷனுக்கு தான் டெய்லியுமே jayamravi சைன் போட போகணும். அவருக்கு ஷேடோ போலீஸாக யோகி பாபு வராரு. அவரோட காட்சிகள்லாம் ரொம்பவே நகைச்சுவையாக இருக்குது. பரோலில் வந்த ஜெயம் ரவிக்கு அந்த டைமில் அந்த ஊரில் நடக்கிற கொலையில் jayamravi சம்மந்தப்படுறாரு. இதனால் keerthisuresh சந்தேகத்தின் அடிப்படையில் ஜெயம் ரவியை கைது செய்கிறாங்க. ஆனால் jayamravi அந்த கொலையை பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இரண்டாவது கொலை நடக்குது. அதை jayamravi தான் பண்ணுறாரு. அப்போ முதல் கொலை யார் பண்ணது, இரண்டாவது கொலையை ஏன் jayamravi பண்ணுறாரு? இந்த ரெண்டு கொலையிலிருந்தும் நல்ல சாகத்தியமாக அந்த கொலையிலேருந்து தான் எப்படி வெளியே வந்தார், செகண்ட் ஹாஃபில் எப்படி மாட்டினார் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் புதுசாக காட்சிகளோ ஸ்க்ரீன் பிளேவோ கிடையாது. நிறைய இடத்துல மேட்ச் கட் வச்சுருக்காங்க. மேட்ச் கட்னா கரண்ட்டாக நடக்கிறதுக்கும் ஃப்ளாஷ்பேக்கில் நடந்ததுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு keerthisuresh ஜெயம் ரவியை சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. அப்போ அவரோட பொண்ணு வளர்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதே சீனில் இன்னொரு காட்சி காட்டுவாங்க. jayamravi இளமை வயசில் இருக்கும்போது தன்னோட பொண்ணுக்கு இரண்டு வயசு இருக்கும்போது ஒரு போலீஸ் அதிகாரி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போவார். இந்த மாதிரியான மேட்ச் கட் படத்தில் நிறைய இடத்துல வருது. அது கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வயதான தோட்டத்தில் jayamravi தெரிஞ்சாலும் நடிப்பில் அட்டகாசம் பண்ணியிருக்காரு. keerthisuresh திமிரு பிடிச்ச கம்பீரமான ஒரு போலீஸ் அதிகாரியாக ரொம்பவே மிரட்டியிருக்காங்க. இந்த படத்தில் ஜெயம் ரவிக்கும் கீர்த்தி சுரேஷுக்கும் வர காட்சிகள் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. அதை தவிர்த்து படத்தை பார்த்தீங்கன்னா பெருசாக நமக்கு ஆச்சரியப்படுற அளவுக்கு படத்தில் ஒன்றும் இல்லை. இரண்டாவது பக்கத்தில், அதாவது செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இரண்டு பாடல்கள் வந்திருக்கு. அது ரொம்பவே நம்மளை சோர்வடைய வைக்குது. இரண்டாவது பாதியில் கிளைமேக்ஸ்க்கு முந்தின காட்சிகளை பார்த்தீங்கன்னா இந்த இளம் jayamravi வரும்போது ஒரு சண்டை காட்சியில் ரொம்பவே அருமையாக நகைச்சுவையோடு பண்ணியிருப்பார். ஏன் இந்த ஜெயம் ரவியை ஃபஸ்ட் ஹாஃபில் காட்டல அப்படின்னு நமக்குலாம் தோண வைக்குது. அந்தளவுக்கு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவராக வர jayamravi சூப்பராகவே நடிச்சிருந்தார். இந்த படத்தில் அனுபமா ரோமா நடிச்சிருந்தாங்க. அவங்க ஒரு டெஃப் அண்ட் டஃப்பாக நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு நிறைய காட்சிகள் படத்தில் வச்சிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு.
keerthisuresh நல்ல போலீஸ் அதிகாரியாக வந்தாலும் கடைசி வரைக்கும் அவங்க எதுவுமே செய்ய முடியாமையே படம் முடிஞ்சிருது. இது வந்து கீர்த்தி சுரேஷோட ரசிகர்களுக்கு ஒரு வருத்தத்தை தரலாம். பார்க்குற நம்மளுக்கும் keerthisuresh எப்படியாவது jayamraviயை பிடிச்சிருவாங்க அப்படின்னு தோணும் போது அவங்களால கடைசி வரைக்கும் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு தோணுது. அதே மாதிரி பதினாலு வருஷமாக ஜெயிலில் இருந்த ஒரு நபர் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பழிவாங்கு படலத்தை ரொம்ப நேர்த்தியாக பண்ணுறாரு. பதினாலு வருஷம் காத்திருந்து எப்படி பழி வாங்கினாரு, யாரை பழி வாங்கினாரு, எதற்கு பழி வாங்கினாரு அப்படின்றது தான் இந்த சைரனோட படம். ஏன் இந்த படத்துக்கு siren பேர் வச்சுருக்காங்கன்னா, ஆம்புலன்ஸில் பாருங்கள் ஒரு சவுண்டு வரும். ஸோ படத்தில் பார்த்தீங்கன்னா jayamravi ஆம்புலன்ஸ் டிரைவர். முக்கியமான காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸில் வரும். ஆம்புலன்ஸில் தான் கிளைமேக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆம்புலன்ஸ் சம்மந்தப்பட்டதுனால இந்த படத்துக்கு siren பேர் வச்சாங்க. ஆனால் பரோல் அப்படின்னு வச்சுருந்தா இந்த படத்துக்கு பேர் ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். பரோல் அப்படின்ற டைட்டிலில் ஏற்கனவே ஒரு படம் வந்ததுனால ஒருவேளை அந்த படத்தோட டைட்டிலையும் இவங்க சாய்ஸில் விட்டுருக்கலாம். பட் பரோலில் வந்த ஜெயம் ரவிக்கு ஷேடோ போலீஸாக இருக்கிற யோகி பாபு அண்ட் அந்த ஏரியாவில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் keerthisuresh, அதுக்கப்புறம் மேலதிகாரிகள், jayamravi கொலை செய்கிற அந்த மூன்று நபர்கள் இப்படின்னு கதை பார்த்தீங்கன்னா வந்து சுவாரஸ்யமாக இருந்தாலுமே திரைக்கதை அமைச்சது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேகாக தான் இருக்குது. படம் ரொம்பவே மெதுவாக தான் நகருது. இருந்தாலும் one time watchable movie. Jayam Ravi நடிப்புக்காகவும் கீர்த்தி சுரேஷோட கம்பீரமான போலீஸ் தோட்டத்துக்காகவும் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படத்தோட ப்ரொமோஷன் டைமில் பார்த்தீங்கன்னா வந்து jayamravi மற்ற ஆர்டிஸ்ட்லாம் சொன்னது என்னன்னா, இந்த படம் ஒரு அப்பா மகளுக்கான ஒரு படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பா மகள் படத்தில் இருக்காங்க. ஆனால் எந்த இடத்துலையுமே ஆனால் எந்த இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அந்த அப்பா மகள் சென்டிமெண்ட் வந்து படத்துக்கு உதவலை, ஒத்தும் போகலை. நிறைய இடத்துல அப்பா மகள் சென்டிமெண்ட்டை புகுத்துற மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் காட்சிகளில் இந்த வீரம் படத்தில் வர மாதிரியான அப்பா அப்படின்னு அந்த பொண்ணு கடைசியாக கூப்பிட்றத ரொம்ப எமோஷனலாக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த படத்துக்கு அது ரொம்பவே பொருத்தமாக இல்லை. ஏன்னா படத்தில் அப்பாவும் பொண்ணும் கேரக்டர் செப்பரேட்டாக ஒரு கதை போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து படத்தில் சுவாரஸ்யமான அந்த கொலை காட்சிகள் கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் வந்து வேறு பக்கம் போயிட்டுருக்கு. ரெண்டும் வேறு வேறு திசையில் இருக்கிறதுனால படத்தில் நம்ம ரெண்டுமே கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. அதனால் இந்த படத்தில் அப்பா மகள் சென்டிமெண்ட் ஒர்க் ஆகலை. மற்றபடி இந்த படம் ஜெயம் ரவிக்கு ஒரு சூப்பரான ஒரு படம். நல்ல நடிப்பு திறமையை காமிச்சிருக்காரு. வயதான தோட்டத்துலையும் சரி, இளமையான தோட்டத்தில் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவராகவும் சரி ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன் டைம் பாருங்கள். நமது Tamil Cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து.